எனக்கும் இந்த ஆணிக்கால் பிரச்சனை இருக்குது, என்ன பண்ணாலும் சரியாக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்களா? அப்பனா இந்த சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. அட ஆமாங்க, பெரும்பாலும் நம்மள மாதிரி கிராமத்துல இருக்கிறவங்க தான் அந்த ஆணிக்கால் பிரச்சனையால ரொம்ப அவதிப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஆணிக்காலை சரி செய்யறதுக்காக நிறைய ட்ரீட்மெண்ட்டை பண்ணி கூட பார்த்திருப்பாங்க. ஆனா நான் சொல்ற இந்த ட்ரீட்மெண்ட்டை நீங்க பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு இருக்கிற ஆணிக்கால் பிரச்சனை எல்லாம் ஒரே வாரத்துல சரியா போயிடும். இதுக்கு முதல்ல இது மாதிரி ஒரு தீப்பெட்டியை மட்டும் எடுத்து அது உள்ள இருக்கிற தீக்குச்சியை எடுத்து அதோடைய மருந்து மட்டும் தனியா உடச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் யாருக்கு இந்த ஆணிக்கால் பிரச்சனை இருக்குதோ அவங்களுடைய ஆணிக்காலை இது மாதிரி ஒரு பிளேடு எடுத்து நல்லா கீறி விட்டுடணும். கடைசியா நம்ம தீக்குச்சில இருந்து எடுத்த மருந்து ஆணிக்கால்ல வச்சு இது மாதிரி தீயை பத்த வச்சாலே போதும், கண்டிப்பா அந்த இடத்துல இருக்கிற ஆணிக்கால்லாம் வேரோட பட்டு போயிடும். டேய் தம்பி, அந்த காலத்துல இருந்த எங்க தாத்தா பாட்டிங்கெல்லாம் இது மாதிரி தீப்பெட்டியில இருக்கிற தீக்குச்சியோடைய மருந்தை வச்சுதான் ஆணிக்கால ரொம்ப ஈஸியாவே சரி பண்ணுவாங்க. சரி, நீயும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பி கிட்ட அந்த வத்தி பெட்டியை கையில கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சுட்டேன். அப்புறம் உங்களுக்கும் இது மாதிரி ஆணிக்கால் பிரச்சனை இருந்ததுனாக்கா நீங்க என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.